கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவி நிலை கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கஜமுக சோதரனே கண் திறந்து பாரப்பா கந்தனுக்கு இளையவனே கண் திறந்து பாரப்பா திறந்து பாரப்பா காநிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கலியுக வரதனே கண் திறந்து பாரப்பா கருணாமூர்த்தியே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா காவனிலே கெடுத்தவனே கண்திறந்து காந்தமலைநாதனே கண் திறந்து பாரப்பா கருண்யூர்த்தியே கண் திறந்து பாரப்பா கவலை கண் திறந்து வனத்தில் இருப்பவனே கண் திறந்து பாரப்பா வண் புலிவாகனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து கவலைகளை தீரப்பா காவனிலே கண் திறந்து பாரப்பா கண் கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா தனித்து இருப்பவனே கண் திறந்து பாரப்பா தவ கோலம் கொண்டவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவி கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா சங்கடநாசனே கண் திறந்து பாரப்பா சண்முகன் சோதரனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினி கண்ப்பா சபரி கண்ப்பா சஞ்சலம் தீர்ப்பவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து கண் திறந்து பாரப்பா அன்புள்ள அப்பனே கண் திறந்து பாரப்பா அழகான தெய்வமே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை கண்ப்பா அம்பிகையின் மகனே கண் பாரப்பா ஆதரிக்கும் தெய்வமே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா ஓம் சாமியேப்பா